வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. பாண்டியன் கடைக்கு போகாமல் சரவணனை மட்டும் அனுப்புறது பார்த்து கோமதி ஆச்சரியப்பட்டு கேட்குறாங்க, ஏங்க எங்கேயும் வெளியே போறீங்களான்னு கேட்க, ஏண்டி ஏய் நான் வந்து பேங்க்ல கையெழுத்து போட்டா பணம் கொடுப்பாங்கன்னு சொன்னாங்கல்ல, வர சொல்லு அப்படிங்கிறாரு பாண்டியன். இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு கதிர் சொல்ல பாண்டியன் முறைக்கிறாரு. டேய் கதிர், அப்பா தான் கூப்பிடுறாருல, போயிட்டு வாடான்னு சரவணன் சொல்ல, அண்ணே வேண்டாண்ணே அப்படின்னு கதிர் சொல்ல, ஏண்டா என்னடா நீங்க பண்ணலைன்னா பண்ணலைன்னு சொல்றீங்க, பண்ணுனா அதுக்கும் வேண்டான்னு சொல்றீங்க, நல்லா இருக்குடா அப்படின்னு கோமதி சொல்ல, அம்மா அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்கிறாரு கதிர். டேய் ரொம்ப பண்ணிட்டு இருக்காத, கூப்பிடுறாருல போடா அப்படின்னு கோமதி சொல்ல, போயிட்டு வாடான்னு சரவணன்னு சொல்றாரு. செந்தில் திருதிருன்னு ஒரு பார்வை பார்த்துட்டு பக்கமா வந்து, டேய் பண விஷயமா அப்பா உதவி பண்றதெல்லாம் பெரிய விஷயம்டா, கிடைச்ச வாய்ப்பை விட்டுறாத, கப்புன்னு புடிச்சிக்க, போயிட்டு வா அப்படின்னு தோல்ல தட்டி கொடுத்துட்டு கொஞ்சம் நகர்றாரு ஆபீசர் செந்தில். டேய் இப்ப என்னடா யோசிக்கிற, அவரே இறங்கி வந்து கூப்பிடுறாருல, கூப்பிட்டா போமாட்டியாடா, ஒழுங்கு மரியாதையா போ சொல்லிட்டேன், டேய் போடா அப்படின்னு கோமதி மிரட்ட, சரி நான் போறேன்னு கதிர் சொல்ல, ஆ நல்லா இருக்குப்பா அப்படிங்கிறாங்க கோமதி. சரி வர சொல்லுங்க அவரு அப்படின்னு கதிர் சொல்ல, ஏங்க போங்கங்கிறாங்க கோமதி. பாண்டியன் செந்தில ஒரு பார்வை பார்த்துட்டு சரி நான் வரேன்னு எழுந்து போறாரு. அப்பா ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் அப்படின்னு அழுத்துக்கிற கோமதி பாண்டியன் அங்கிருந்து போனவொன்ன செந்தில் கிட்ட திரும்பி, ஏண்டா நீ என்னமோ அடிச்சியே அது நல்லா இருக்கு எனக்கும் கூடன்னு கேக்குறாங்க கோமதி. ஐயோ அம்மான்னா அம்மா தான் அப்படின்னு அம்மாவுக்கு திருஷ்டி கழிச்சிட்டு இருக்காரு செந்தில். இதோ வர்றேன் அப்படின்னு கோமதி துள்ளி குதிச்சு எழுந்து நின்று கையை காலை காட்டிட்டு நிக்கிறாங்க. இப்படி அப்படின்னு திரும்பி காமிக்க அடிச்சு விட்டுட்டு இருக்காரு செந்தில். ம் அப்படின்னு கோமதி சொல்லிக்கிட்டு இருக்க, நல்லா இருக்கான்னு கேக்குறாரு செந்தில். நல்லா இருக்குடா, சூப்பர் சூப்பர் அப்படின்னு உள்ளராதுங்க அலப்பறைய கூட்டிக்கிட்டு இருக்க வெளியே வர்ற பாண்டியன் அவரோட வண்டிக்கிட்ட போறாரு. அப்பா அப்படின்னு கதிர் கூப்பிட நிக்க, நம்ம கார்ல போயிடலாங்கிறாரு அவரு. கார் யாருதுடான்னு கேட்க, டிராவல்ஸ் காரு, ஒரு டியூட்டி இருக்குன்னு முன்னாடியே எடுத்துட்டு வந்துட்டேன், இதுலயே போலாங்கிறாரு கதிர். ஏண்டா இலை இந்த பைக்ல எல்லாம் போனா லோன் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு பாண்டியன் கேட்க, அப்படி இல்லை, கார் இருக்கும்போது பைக்ல எதுக்கு போகணும் அப்படின்னு கதிர் கேட்க, ஓஹோ இப்பவே அப்படி யோசிக்க ஆரம்பிச்சிட்டியாக்கும் அப்படின்னு சிரிக்கிற பாண்டியன், உருப்டாப்ல தான் இங்க பாருடா, இந்த பைக் இல்லாமலே நான் வாழ்ந்திருக்கேன்டா, ஏன் சைக்கிள்ல போயிருக்கேன், நடந்து போயிருக்கேன்டா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, எனக்கு புரியுது, ஆனா பேங்க் ரொம்ப தூரம், நடந்தெல்லாம் போக முடியாது, சைக்கிள்ல என் காத்து இல்ல, பைக்ல என் பின்னாடி உட்காந்து நீங்க வரமாட்டீங்க, நான் உங்க பின்னாடி உட்கார்ந்தாலும் உங்களுக்கு பெருசா பிடிக்காது, அதான் கார்லயே போயிடலாமே, பேங்க்ல இருந்து உங்களை கடையில டிராப் பண்ணிட்டு நான் வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க, விட்டா இன்னைக்கு நாள் ஃபுல்லா லெக்சர் அடிப்பான்னு நினைச்சிட்டு பாண்டியன் பேசாம வந்து கார்ல ஏறுறாரு. அவரு கதவை திறக்க ட்ரை பண்ண அது திறக்கல. ஏன் ஏண்டா கதவு திறக்க மாட்டேங்குதுன்னு கேட்க, ஆ அப்பான்னு அன்லாக் பண்ணிட்டு இப்ப திறங்கிறாரு கதிர். இத முன்னாடியே பண்ண மாட்டியா ஏண்டா எலை அப்படின்னு மறுபடியும் திறக்க ட்ரை பண்றாரு. டேய் மறுபடியும் அடைச்சிக்கிச்சுடான்னு சொல்ல மறுபடியும் அன்லாக் பண்ணிட்டு லாக் எடுத்துட்டேங்கிறாரு கதிர். பாண்டியன் கார்ல ஏறி உட்கார கதிர் வந்து காரை ஸ்டார்ட் பண்றாரு. ராஜியும் மீனாவும் நடந்துகிட்டு இருக்காங்க. என்ன ராஜி திடீர்னு கோவிலுக்குன்னு மீனா கேக்குறாங்க. சும்மா தானே ராஜி சொல்ல. நீ சும்மா வந்து சாமியை பார்க்குற ஆள் கிடையாதே. சரி சும்மா வந்தவ எதுக்கு கதிர் பேர்ல அர்ச்சனை பண்ண அப்படின்னு மீனா கேட்க ராஜி மீனாவை முறைக்கிறாங்க. சாமி கதிருக்கு லோன் கிடைக்கணும், அவன் டிராவல்ஸ் ஆரம்பிச்சு பெரிய ஆளா வரணும் அப்படின்னு சாமி கிட்ட வேண்ட வந்தியா அப்படின்னு மீனா ஆக்ஷனோட கேட்க, அதான் தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் சும்மா நோண்டி நோண்டி கேக்குறீங்க அப்படின்னு சினுங்களா ராஜி கேட்க, சரி விடு அப்படின்னு மீனா அந்த பக்கமா திரும்பிட்டு இருக்க, என்ன கிக்கி கிக்கின்னு சிரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு ராஜி கேட்க, இல்லாத அக்கறையெல்லாம் படுவ, கேட்டா லவ் இல்லைன்னு சொல்லுவ அப்படின்னு மீனா சொல்ல, அக்கா இது ஒரு அக்கறைக்கா, இப்ப எப்படி உங்களுக்கு செந்தில் மாமா மேல இருக்கும் அந்த மாதிரி ஒரு அப்படின்னு ராஜி சாதாரணமா சொல்ல, மீனா ஆ ஆ அப்படின்னு திரும்பி பார்க்க டக்குன்னு நிறுத்திக்கிறாங்க ராஜி. என்னது ஹலோ ஹலோ, எனக்கு என் புருஷன் மேல இருக்கிறது அக்கறை மட்டும் இல்லம்மா, பியோர் லவ் தெரியும்ல அப்படின்னு மீனா கேட்க, தெரியாம வாய் தவறி ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன்னு வழியிறாங்க ராஜி. கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்களேன் அப்படின்னு அவங்க சமாளிக்க முயற்சி பண்ண, இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் உன் மனசுல இருக்கிறது அன்பு பாசம் அக்கறைன்னு சொல்லி தெரிஞ்சிட்டு இருக்க போறேன்னு எனக்கு தெரியல, பார்க்கலாம் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க ராஜி ரகசியமா சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அதே ரோட்ல எதிரில் வடிவும் மாறியும் வர்றவங்க இவங்கள பார்த்துட்டு நிக்க, இவங்களும் அவங்கள பார்த்துட்டு அப்படியே நிக்கிறாங்க. ராஜியும் மீனாவும் சுவாமி தரிசனத்தை முடிச்சுட்டு போயிட்டு இருக்க வடிவும் மாரியும் கோவிலுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. இவங்க அதுங்க எதிரில் போய் நிக்க மாரி ரொம்பவே கடுப்பா பார்த்துட்டு இருக்காங்க. ராஜி சித்தின்னு கூப்பிட, என்னை அப்படிலாம் கூப்பிடாத, என் புருஷனோட அண்ணன் மக மாதிரியா உன்னை நான் வளர்த்தேன், என் சொந்த மக மாதிரி தானே உன்னை நான் பாத்துக்கிட்டேன், ஒத்த பொம்பளை பிள்ளைன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தா என்னென்ன வேலை பண்ணியிருக்கேன்னு கேக்குறாங்க மாரி. நான் என்ன சித்தி பண்ணேன்னு ராஜி கேட்க, நீ என்ன பண்ணல, எல்லாத்தையும் நீ தான் பண்ணி இருக்கிற, வீட்டுல நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணம் அப்படின்னு சக்திவேலோட மனசாட்சியா நின்று பேசிட்டு இருக்காங்க மாரி. இப்ப எதுக்கு ராஜியை திட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா கேட்க, வடிவு மீனா ஒரு பார்வை பார்க்க, நீ யாரு, நீ எதுக்கு இப்ப எங்களுக்கு நடுவுல வர்ற, பேசாம இருந்துக்க சொல்லிட்டேன் அப்படின்னு மாரி பயங்கர கோவமா மீனாவை பார்த்து கத்திட்டு, நீ ஒழுங்கா இருந்தா குமாரும் ஒழுங்கா இருந்திருப்பான், உன்னால ஒழுங்கா இருக்க முடியல, கல்யாணத்துக்கு முதல் நாள் ஓடி போய் எல்லாரையும் தலை குனிய வச்சுட்டல்ல, அந்த அவமானத்துல இருந்து குமாரு அவங்க அப்பா உங்க அப்பா அப்படின்னு யாருமே இன்ன வரைக்கும் வெளியில வரவே இல்லை. ஏன் அக்காவும் தான் இன்னும் வெளியில வரல. பட்ட அவமானத்துக்கெல்லாம் பழி வாங்கணும்னு ஆரம்பிச்சுதான் குமார் இப்ப ஜெயில இருக்கான். என் புள்ளைய நினைச்சு நான் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கேன், ஆனா நீ நல்லா தானே இருக்க அப்படின்னு மாறி வெறி பிடிச்ச மாதிரி கத்த, சித்தி, அண்ணன் ஜெயிலுக்கு போனது எனக்கும் வருத்தம் தான் அப்படின்னு ராஜி சொல்ல, நடிக்காத ராஜி, வேண்டாம், வருத்தப்படுறவ தான் இவ கூட இழிச்சிழிச்சு பேசிக்கிட்டு வருவியா அப்படின்னு மாறி கேட்க, மீனா ஒரு பார்வை பார்த்துட்டு சித்தி நான் அப்படின்னு ராஜி தடுமாறுறாங்க. பேசாத அப்படின்னு மாறி கத்த, சரி அப்ப இந்த விஷயத்துல ராஜி என்ன பண்ணியிருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு மீனா கேட்க, வீட்டு ஆளுங்க போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு போனப்ப வேணான்னு தடுத்திருக்கணுமா இல்லையா? அவ அண்ணனுக்காக அவ பேசியிருக்க வேண்டாமா அப்படின்னு மாறி கேட்க, அது எப்படிங்க பேச முடியும், உங்க பையன் பண்ணிருக்கிறது என்ன சாதாரண விஷயமா அப்படின்னு மீனா கேட்க, இல்லடி அம்மா, கேவலமான விஷயம்தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனா அதெல்லாம் பண்றதுக்கு காரணம் யாரு? இவதானே. இவ கதிரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி அரசி அங்கதானே இருந்தா? குமார் ஒரு முறையாவது ஏறெடுத்து அவளை பார்த்திருப்பானா, இல்ல பேசிதான் இருப்பானா? அவன் இப்படியெல்லாம் மாறினதே உன்னால தாண்டி, நீ அவமானப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் இந்த கருமம் எல்லாமே அப்படின்னு மாறி கத்திட்டு இருக்க ராஜி அமைதியா பார்த்துட்டு இருக்காங்க. என்னடி பாக்குற? உன் சித்தி கேக்குறதெல்லாம் நியாயம் தானே? நீ பாட்டுக்கு ஒரு நாள் கிளம்பி போயிட்ட, அதுக்கப்புறம் வீட்டுல நடக்கிறதெல்லாம் உனக்கு தெரியாதுல்ல? அந்த வீடு வீடாவே இல்ல, நரகமா இருக்கு. போதா குறைக்கு இப்ப குமாரும் ஜெயிலுக்கு போயிட்டான். உனக்கு என்ன தலையெழுத்தாடி எங்க எல்லார் பாவத்தையும் கொட்டிக்கணும்னு அப்படின்னு அவங்க அம்மாவும் ராஜியை திட்டிட்டு அங்கிருந்து போறாங்க. அம்மா அம்மான்னு கூப்பிட்டு பார்த்துட்டு இருக்காங்க ராஜி. வடிவு திரும்பி கூட பார்க்கல. இந்த பாரு, என் மகன் எப்பவுமே ஜெயிலே இருப்பான்னு நினைச்சிடாத, அவன் வெளியில வருவான், நாங்க திரும்பி கூட்டிகிட்டு வந்துருவோம். ஆனா இந்த பிரச்சனையெல்லாம் இதோட முடிய போறது இல்ல. அடுத்து அவன் ஏதாவது பண்ணுவான், மறுபடியும் உங்க வீட்டு ஆளுங்க ஏதாவது பண்ணுவாங்க. இப்படியே மாத்தி மாத்தி ஏதாவது ஒண்ணு பண்ணி எல்லாரோட நிம்மதியும் குட்டி செவராதான் போகுது அப்படின்னு கத்துற மாதிரி சேன்னுட்டு அங்கிருந்து போயிட்டு இருக்காங்க. நல்ல மனநிலையில வந்துட்டு இருந்த ராஜி இப்ப தேம்பி தேம்பி அழறாங்க. தாய்ப்பாசம் இருக்க வேண்டியதுதான், அதுக்காக இப்படியா? அவங்க பேசுறதுல கொஞ்சம் கூட நியாயமே இல்ல, ஏதோ அவங்க பையன் தப்பே பண்ணாத மாதிரி பேசிட்டு போறாங்க அப்படின்னு மீனா கேட்க, சித்தி பக்கத்துல இருந்து பார்த்தா அவங்க பேசுறதும் நியாயம்தானேக்கா அப்படின்னு ராஜி கேட்க, என்ன நியாயம் இருக்கு ராஜி அப்படின்னு மீனா கேட்க, என்னோட கல்யாணத்துக்கு முந்தின நாள் என்னை கதிர் கூட்டிட்டு போயிட்டான்னு தானே எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கோபத்துல தானே சரவணன் மாமா கல்யாணம் நடக்கக்கூடாது, அரசி கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தானே என்னோட அண்ணே அப்படின்னு ராஜி கேட்க, அது எல்லாமே சரிதான், அதுக்குன்னு அப்படின்னு மீனா கேட்க, பேசாம இந்த கல்யாணம் எந்த சூழ்நிலையில நடந்துருச்சுன்னு சொல்லிடட்டுமா அப்படின்னு ராஜி கேட்க, அடியே என்ன பேச்சடி பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு திகைச்சு போய் கேட்குறாங்க மீனா. அதுக்கு பிறகாவது எல்லாரும் அமைதியாகுவாங்கல்ல, செய்யாத தப்புக்கு பழி வாங்குறதா நினைச்சு அவங்க வாழ்க்கையை அழிச்சிக்காம இருப்பாங்கல்ல, எல்லா பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வந்துருமே அப்படின்னு ராஜி பரிதாபமா கேட்க, இப்ப நாம இருக்க சுச்சுவேஷனுக்கு என்ன பண்ணாலும் சரியா வராது ராஜி, அது ஒரு ஃப்ளோவில் நாம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான், சரி வா அப்படின்னு மீனா சொல்ல ராஜி அசையாம நிக்கிறாங்க. என்ன அவங்க சொன்னதெல்லாம் உனக்கு வருத்தமா இருக்கா அப்படின்னு மீனா கேட்க, இல்லக்கா ஜாலியா இருக்குன்னு சீரியஸா சொல்றாங்க ராஜி. சரி டென்ஷன் ஆகாத, உங்க அம்மாவும் சித்தியும் தானே, எங்க போயிட போறாங்க, பாத்துக்கலாம் நீ வான்னு சமாதானம் பண்ணி கூட்டிட்டு போறாங்க மீனா. கதிர் ஒரு இடத்துல காரை நிறுத்தி, அப்பா நீங்க இங்கேயே இறங்கிக்கங்கிறாரு. ரோட்டை பார்த்துட்டு, ஏண்டா இங்கேயே இறங்கிக்கிறதா, ஆளுங்க போற வர்ற இடத்துல காரை நிறுத்தினா தொந்தரவா இருக்காதாடா அப்படின்னு கேட்க, பார்க்கிங் அங்க இருக்குதுப்பா, நீங்க இங்க இறங்கி உள்ளர போனீங்கன்னா நான் காரை பார்க் பண்ணிட்டு வந்துருவேங்கிறாரு கதிர். சரி சரி அப்படின்னு சீட் பெல்ட்டை கழட்டிக்கிட்டு, எலே வண்டியை ஒழுக்கமா நிப்பாட்டிட்டு வாடா, கண்ட இடத்துல நிப்பாட்டிட்டு வந்துடாத அப்படின்னு சொல்லிக்கிட்டே கையில பேக் எடுத்துட்டு டோரை திறக்க, ஆ சரிங்கப்பா அப்படின்னு கதிர் சொல்ல பாண்டியன் இறங்கிக்கிறாரு. கதிர் கார் எடுத்துட்டு அந்த பக்கம் போக, வண்டியை இப்படி நிப்பாட்டு அப்படி நிப்பாட்டுன்னு ஏதாவது சொல்லுவேன்னு இங்கேயே இறக்கி விட்டுட்டு போயிட்டான். இந்த காலத்து பசங்களுக்கு எங்க நல்லது சொன்னா பிடிக்குது என்னமோ அப்படின்னு டயத்தை பார்த்துக்கிட்டே ஒரு எட்டு எடுத்து வைக்கிற பாண்டியன் அப்படியே சர்றன்னு பிரேக் அடிச்ச மாதிரி நிக்கிறாரு. ஏன்னா அவர் முன்னாடி ஒரு கார் படு ஸ்பீடா வந்து பிரேக் அடிச்சு நிக்குது. சக்திவேல் கீழே இறங்க அவர் ஒரு பார்வை பார்த்துட்டு பாண்டியன் பேசாம நகர்ந்து போக கையை குறுக்க நீட்டி, ஏய் பாண்டியா அப்படின்னு கத்த பாண்டியனை ஒரு முறை முறைச்சிட்டு, அடைச்ச இவங்கிட்ட போய் பேசணுமான்னு நினைக்கிறவரு என்ன பொழுதுபோக்க வந்திருக்கியான்னு கேக்குறாரு. ரோட்டை மறிச்சிட்டு நிக்கிற எடியா கையன்னு சொல்ல, என்னோட எல்லா வழியையும் மறைச்சவன் நீ வந்து சொல்றியா? நான் பெத்த மவன், அவனை பிடிச்சி ஜெயில போட்டல்ல நீ, உன்னை சும்மா விட மாட்டேன், உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சக்திவேல் சொல்லிட்டு இருக்க. என்னமோ நான் பொய் புகார் கொடுத்து உன் மகனை ஜெயில போட்ட மாதிரி இல்ல சொல்லிட்டு இருக்கிற. யோ அவன் பண்ணின தப்புக்கு ஜெயில இருக்கிறான். இங்க பாரியா, உப்ப தின்னவன் தண்ணி குடிச்சு தானே ஆகணும். பிள்ளைகளை ஒழுக்கமா வளர்க்கலன்னா இப்படிதான் பெத்தவங்க தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு அலையணுங்கிறாரு பாண்டியன். யாரு? நானு நானு நான் ஒழுங்கா வளர்க்கலையா? நான் ஒழுங்கா வளர்க்கலையா? சொல்லு சொல்லியா சொல்லு சொல்லு அப்படின்னு பேய் பிடிச்ச மாதிரி கத்திக்கிட்டு இருக்காரு சக்திவேல். காரை நிறுத்திட்டு வெளியே வர்ற கதிர் இதை பாக்குறாரு. ரெண்டு பேரும் பயங்கரமா ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்கதை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் ஸ்டன் ஆனவர் வேகமா வர்றாரு. ஒரு பொறுக்கி பையனை மவனா பெத்துட்ட நீ எல்லாம் எப்படி ஆம்பளைன்னு வெளியில நடக்கிற? கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல உனக்கு? இதோ பாரு, உன் மகன் பண்ண தப்புக்கு காலம் பூரா ஜெயில தான் கிடக்கணும், இந்த ஜென்மத்துக்கே அவன் வெளியிலேயே வரமாட்டான் அப்படின்னு பாண்டியன் சொல்லிக்கிட்டு இருக்க சக்திவேல் ஏக கடுப்புல அரையிறதுக்கு கையை ஓங்குறாரு. சுத்தி ஆளுங்க நின்று இருக்காங்க. கொஞ்சம் தூரத்துல வந்துகிட்டு இருந்த கதிர் வேகமா ஓடி வந்து, யார்கிட்ட கையை நீட்டுறீங்க அப்படின்னு ரொம்பவே கோவமா கேக்குறாரு. ஏய் ஏய் விட்ரா அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க சக்திவேல் பயங்கரமா முறைச்சிட்டு இருக்காரு. இவர் மேல கை வச்சிருவீங்களா? அம்புட்டு தைரியம் வந்துருச்சா உங்களுக்கு? யாரு என்னன்னுலாம் பார்க்க மாட்டேன், கண்டம் துண்டமா வெட்டிடுவேன் அப்படின்னு கதிர் பயங்கரமா கோவப்படுறத பார்த்து, பாத்தியா என் பிள்ளைய அப்படின்னு கண்ணை காமிக்கிறாரு பாண்டியன். கதிரை இதுவரையிலும் அவ்வளவு கோவமா நாமளே கூட பார்த்ததில்ல.
ஏன் பையனை பொறுக்கின்னு சொல்லிட்டு இப்ப நீ பெத்திருச்சிருக்கியே ஒரு பொறுக்கி, இது பொறுக்கித்தனம் இல்லையா? இதான் ஐயா பொறுக்கித்தனம் சொல்லு அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காரு சக்திவேல். யோ, கொஞ்சம் கூட யோசிச்சு பார்த்து பேச மாட்டியா நீ? ஒரு பொம்பளை புள்ளைய கடத்தினவனுக்கும் பெத்த தகப்பனை கைய ஓங்குறவனை வெட்டி புடுவேன்னு எதிர்த்து நிக்கிறவனுக்கு வித்தியாசம் இல்ல? இதெல்லாம் எப்படியா உனக்கு தெரிய போகுது? சும்மா கத்தாம கொஞ்சமாவது நியாயமா பேசி பழகியா அப்படின்னு பாண்டியன் அசால்ட்டா சொல்லிட்டு இருக்க சக்திவேல் அங்கேயும் இங்கேயும் சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்காரு. எல்லாம் ஆளுங்க நிக்க அவரு இன்னமும் டென்ஷன் ஆகுறாரு. அது சரி, உனக்கே நியாயம் எதுன்னா எதுவும் தெரியாது. ஏய்யா நீ எல்லாம் எந்த லட்சணத்திலயா புள்ளைய வளர்த்து வச்சிருக்க? இங்க பாரு, பிள்ளைங்களை எப்படி வளர்க்கணும்னு இந்த பாண்டியனை பார்த்து கத்துக்கங்கிறாரு பாண்டியன். என்னமோ அப்படியே யோகிய சிகாமணிகள் எல்லாம் பெத்து வச்சிருக்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற, இவன் மட்டும் என்ன யோகிய நான்னு கேக்குறாரு சக்திவேல். அப்புறம் அப்படின்னு பாண்டியன் கேட்க, அடுத்தவன் வீட்டு புள்ளைய தெரியாம இழுத்துக்கிட்டு ஓடுன பரதேசி பைய, பரதேசி பைய தானே இவன் சக்திவேல் சொல்றாரு. பாண்டியனும் கதிரும் முறைச்சுக்கிட்டு இருக்க, இவனுக்கு நீ சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு சக்திவேல் கத்த, இவன் விருப்பப்பட்டு தானே கூட்டிக்கிட்டு வந்தான், ஓ மகை மாதிரி கடத்திக்கிட்டு வரல இல்ல அப்படின்னு பாண்டியன் சப்போர்ட் பண்ண, பேசியா பேசு, நீ பேசுற எல்லாத்துக்கும் சேர்த்து அனுபவிக்க போற. இத பாரு, என் பையன் குமார் ஜெயிலே இருந்துருவான்னு மட்டும் நீ நினைக்காத. கையை தட்டிட்டு சொடக்கு போட்டு கூடிய சீக்கிரம் கூடிய சீக்கிரம் அவனை நான் வெளியில கூட்டிட்டு வருவேன், அப்ப தெரியும்டா உங்களுக்கு இந்த சக்திவேல் யாருன்ட்டு அப்படின்னு சக்திவேல் சபதம் போட்டுக்கிட்டு இருக்க பாண்டியன் ஏதோ ஜோக்கு கேட்ட மாதிரி சிரிக்கிறாரு. அவன் ஜெயில இருக்கிற வரைக்கும் தான் அவன் உசுருக்கு பாதுகாப்பு, வீட்டுக்கு வந்தான் அவ்வளவுதான் அவன் கதிர் மிரட்டுறாரு. ஏய் சில்லுவண்டு பாத்தரலாண்டா பாத்தரலான்னு சக்திவேல் கத்துறாரு. ஓ அப்படின்னு பாண்டியன் பார்த்துட்டு இருக்க, யாரு உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு பாத்தரலாண்டா, யாரு கைய காலை யாரு உடைக்கிறாங்கிறதையும் பாத்தரலாண்டா அப்படின்னு சக்திவேல் சொல்ல, பாத்தரலாமான்னு கதிரும் பயங்கர கோவமா கேட்டுட்டு இருக்காரு. பாத்தரலாண்டா அப்படின்னு சக்திவேல் கத்த, இலை இந்த ஆள் தான் பொறுக்கி மாதிரி பேசிட்டு இருக்காருன்னா நீயும் பதில் சொல்லிட்டு இருப்பியாடா அப்படின்னு கதிரை பார்த்து திட்டுறாரு பாண்டியன். உடனே சக்திவேலை அடிக்கிறதுக்கு கதிர்கிட்ட கையை ஓங்கிட்டு வர கதிரும் கையை ஓங்கிட்டு போறாரு. பாண்டியன் தடுத்து நிறுத்தி கண்ணத்தை தட்டி, டேய் சொன்னா கேளுடா, இந்த ஆள்லாம் ஒரு ஆளுன்னுகிட்டு வாடா, வந்த வேலையை பார்க்கலாம் வா, ஆளப்பாரு, இந்த ஆள்கிட்ட எல்லாம் தேவையில்லாம பேசி பொழுத வீணாக்கிக்கிட்டு வேலை வெட்டி இல்லாதவங்க தான் இப்படி ரோட்ல நின்று கத்துவாங்க, சும்மா வாழ் வாழ்னு கத்தாம ஏதாவது வேலை வெட்டி இருந்தா பாரு. யோ பிள்ளைங்க ஏதாவது தப்பு பண்ண அதை எடுத்து சொல்லி திருத்த பார்க்கணும், அதை விட்டுவிட்டு அவங்களுக்கு துணைக்கு நிக்க கூடாது, புரியுதா? என் பிள்ளைங்க நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டாங்க, எங்களால உன் மவனுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு நினைச்சு பயப்படாத, என் மயங்க என் பேச்ச மீறி உன் மவன் மேல கைய வைக்க மாட்டாங்க, புரியுதா அப்படின்னு பாண்டியன் கேட்டுக்கிட்டே போக சக்திவேல் பயங்கர டென்ஷனா தலையை தட்டிட்டு நின்னுட்டு இருக்காரு. இத பாரியா, ஊர்ல எல்லாரும் எங்களை மாதிரி இருந்துட மாட்டாங்க. உன் மகன் கேடு இருக்கான்ல, அவன் யார் வீட்லயாவது போய் எங்க வீட்டுல வாலாட்டின மாதிரி ஆட்டினான்னு வையே, உன் கதை கந்தலாயி போயிடும், ஒட்ட நறுக்கி விட்டுருவாங்க. அதை ஞாபகத்துல வச்சுக்கிட்டு உன் மகனை திருத்துற வேலையை பாரு. அதை விட்டுவிட்டு என்கிட்ட வந்து வல்லு வல்லுன்னு குலைச்சிக்கிட்டு இருக்கிற. பெத்த மவனை ஒழுக்கமா வளர்க்க தெரியல. இந்த ஆள்லாம் ஊருக்குள்ள பெரிய மனுஷன் வெள்ளை வேட்டியும் சட்டையுமா சுத்திக்கிட்டு இருக்கிறான். சை வாடா இலை, இந்த ஆள்லாம் ஒரு ஆளுன்னுக்கிட்டு அப்படின்னு கதிரோட கையை பிடிச்சிக்கிட்டு பேங்க்குள்ள போறாரு பாண்டியன். சுத்தி ஆளுங்க நிக்க அசிங்கப்பட்டான்டா சக்திவேல்னு தொடையில ஒரு தட்டும் கார்ல ஒரு தட்டுமா தட்டிக்கிட்டு பாண்டியா அப்படின்னு பயங்கரமா கத்திக்கிட்டு கடுப்பா நிக்கிறாரு சக்திவேல். அப்படின்னு உரிமையிட்டு அவர் தட்டுற தட்டுல கார் வேணா உடையலாம், பாண்டியனை அசைக்க கூட முடியாதுன்னு தெரியுது. உள்ளர வர்ற பாண்டியன் மேலையும் கீழையுமா பார்த்துட்டு ஏண்டா கதிரு இந்த பேங்க் தானான்னு கேக்குறாரு. ஆ ஆமாங்கப்பான்னு சொல்ல, எதுக்குடா நம்ம ஊர்ல இருக்க பேங்க் எல்லாம் விட்டுவிட்டு காரைக்குடிக்கு வந்து இந்த பேங்க்ல கடன் கேட்டுட்டு இருக்கணும்? இலை சொன்னா கேளுடா, நம்ம அக்கௌண்ட் வச்சிருக்க பேங்க்லயே போய் லோன் கேட்போம்டா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இல்ல இங்கதான் மீனா அண்ணியோட ஃப்ரெண்டு வேலை பாக்குறாங்க, அண்ணி ஏற்கனவே அவங்க கிட்ட பேசிட்டாங்க அப்படின்னு கதிர் சொல்ல, சரிடா நின்னுகிட்டே இருக்கோம், யாரை பார்க்கணும் என்ன பேசணும் எங்க போகணும்னு கேட்க, அப்பா உள்ளருதான்ப்பா வாங்கப்பா அப்படின்னு கதிர் ஒரு பக்கத்தை கையை காட்ட சரி போன்னு வர்றாரு பாண்டியன். அந்த மேடத்தோட கேபின்குள்ள வர்ற Kathir, madam good morning madam அப்படின்னு சொல்ல, பாண்டியனை வணக்கங்க மேடம்ங்கிறாரு. அந்த லோன் விஷயமா உங்களை ஏற்கனவே வந்து பார்த்துருக்கேன்னு கதிர் சொல்றாரு. ஆ நீங்க மீனாவோட ரிலேட்டிவ் தானே, ஞாபகம் இருக்கு, உட்காருங்கிறவங்க இவங்கன்னு கேக்குறாங்க பாண்டியனை பார்த்து. இவரு எங்க அப்பான்னு கதிர் சொல்ல, ஆ உட்காருங்கிறாங்க அந்த லேடி. உட்காருங்கப்பான்னு பாண்டியன் கிட்ட சொல்லிட்டு அவரு உட்கார்ந்ததும் கதிரும் உட்கார்றாரு. மீனாவை எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேக்குறாரு பாண்டியன். மீனாவும் நானும் சேர்ந்து படிச்சோம் அப்படின்னு அவங்க சொல்லி சிரிக்க, அப்படியா பரவாயில்லையே, மீனாவோட படிச்ச எல்லாருமே நல்ல நல்ல வேலையில இருக்கீங்களே அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அந்த லேடியும் சிரிச்சுக்கிட்டே ஆமாங்கிறாங்க. இப்படி தாங்க இருக்கணும், வேலை தாங்க எல்லா மனுஷனுக்கும் ஒரு பாதுகாப்பே அப்படிங்கிற பாண்டியன் கதிர் பக்கம் திரும்பி வேலை பார்க்கறது எவ்வளவு முக்கியம்னு பாத்துக்கடா அப்படின்னு சொல்ல சரின்னு தலையாட்டுறாரு கதிர். பையன் உங்ககிட்ட லோன் கேட்டதா சொன்னா, நான் கேரண்டி கொடுத்தா நீங்க லோன் தர்றதா சொன்னீங்களாமே, அதான் கேரண்டி கையெழுத்து போடலான்னு வந்தேங்கிறாரு பாண்டியன். இவரோட ப்ரொபோசல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, ஆனா ரூல்ஸை மீறி எதுவும் பண்ண முடியாது இல்லையா அப்படின்னு அந்த லேடி சொல்ல, அது என்னமோ கரெக்டு தான், அது சரிங்க, இப்போ இவன் லோன் போடுறான், நான் கேரண்டி கையெழுத்து போடுறேன், ஒருவேளை இவன் லோனை கட்டலைன்னா அதுக்கு நான் தானே பொறுப்புன்னு கேட்கிறாரு பாண்டியன். அப்படின்னு அவங்க மெதுவா சொல்ல, சொல்லுங்க அப்படிதானே அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆமா அப்படிதாங்கிறாங்க வாயை திறந்தவங்க. சரிங்க வட்டி எவ்வளவுங்கிறாரு பாண்டியன். 13% வருங்க சார் அப்படின்னு அந்த லேடி சொல்ல, ஏண்டா கதிரு எத்தனை வருஷத்துல லோனை கட்டி முடிச்சிடலாம்னு யோசிக்கிற அப்படின்னு பாண்டியன் கேட்க, 5 வருஷம் பாங்கிறாரு கதிர். 5 வருஷம்டா அப்போ மாசத்துக்கு 45,000 வரும்ல? லோன் 5 வருஷத்துல கட்டி முடிச்சாலும் வட்டி மட்டும் 7 லட்ச ரூபாய் வருதேடா. ஏங்க நான் சொல்ற கணக்கு கரெக்டு தானே அப்படின்னு பாண்டியன் கேட்க அவங்க கொஞ்சம் பிரமிப்பா பார்த்துக்கிட்டு ஆ சரிதாங்க சாருங்கிறாங்க. ஏங்க வட்டி கொஞ்சம் அதிகமா தெரியலையா அப்படின்னு பாண்டியன் கேட்க பிஸ்னஸ் லோனுக்கு அப்படிதாங்க சார் வருங்கிறாங்க அந்த லேடி. சரிங்க, டிராவல்ஸ்க்கு லோன் போடுறது சரியா வருமா அப்படின்னு பாண்டியன் கேட்க கதிர் திகைச்சு போய் பார்க்குறாரு. அதை நான் சொல்ல முடியாது இல்லைங்க சார் அந்த லேடி கேட்க சரியா வராதுன்னு சொன்னாலும் இவன் கேட்க மாட்டான். நான் இவனுக்கு கேரண்டி கொடுக்கறதுக்கு என்னென்ன எடுத்துட்டு வரணும்னு கேட்கிறாரு பாண்டியன். உங்க வீடு, கடையோட document, bank statement, Aadhaar card, PAN card அப்படின்னு சொல்லிக்கிட்டே வர்றவங்க ஆ டாக்ஸ் எல்லாம் கரெக்டா கட்டுறீங்களான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் வருஷம் தவறாம கட்டிக்கிட்டு தாங்க வர்றேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல இன்கம் டேக்ஸ் கட்டின டாக்குமெண்ட்ஸையும் எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு அந்த லேடி சொல்ல ஆ சரிங்கன்னு தலையாட்டுறாரு பாண்டியன். அப்ப நான் டாக்குமெண்ட் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல ஓகேங்க சார், ஷியோர் சார் அந்த லேடி சொல்ல அப்ப நாங்க வர்றோம் அப்படின்னு பாண்டியன் எழுந்திருக்க கதிரும் எழுந்து வர்றாரு. என்ட்ரன்ஸுக்கு வர்ற பாண்டியன், என்னடா இது, இந்த பேங்க்ல இவ்வளவு அநியாய வட்டி கேட்குறாங்க. இலை வட்டி மட்டும் 7 லட்சம் ரூபாடா, சொன்னா கேளுடா, எதுக்குடா இதெல்லாம் அப்படின்னு பாண்டியன் கேட்க இல்லப்பான்னு கதிர் ஏதோ சொல்ல வர்றாரு. ஏய் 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 வேணாம்டா சாமி, நீ எதுவுமே சொல்ல வேண்டாம், நான் எதுவும் பேசலடா, நான் எதுவும் பேசல. இலை என்னென்ன கேட்குறாங்க, எதுல எதுல கையெழுத்து போட சொல்றாங்களோ அதெல்லாம் போட்டு கொடுத்துடுறேன். தயவு செய்து சந்தோஷமா பிசினஸ் நல்லபடியா மட்டும் ஆரம்பி. உனக்கு நான் உதவி செய்யலைன்னா என்ன ஆகும் தெரியுமா? பெத்த புள்ள முன்னேற்றத்துக்கு தடையா இருக்க தகப்பேன்னு எனக்கு தான் பேர் வரும். நீ தைரியமா பிசினஸ் ஆரம்பிடா அப்படின்னு மகனோட கையில தட்டி கொடுக்குறாரு பாண்டியன். சரிங்கப்பான்னு ஸ்டூடெண்ட் மாதிரி கதிர் சொல்ல சரி வான்னு கூட்டிட்டு போறாரு பாண்டியன். கதிரும் பாண்டியனும் திரும்பி வந்துட்டு இருக்க பாண்டியன் வெளியே ஒரு பார்வையும் கதிர் மேல ஒரு பார்வையுமா மாறி மாறி பாக்குறாரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you so much.